சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
Tiruttani அரசு பொது மருத்துவமனையில் மறைந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் பிறந்த நாளை முன்னிட்டு இரத்த தான முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இரத்த தானம் வழங்கினர். மறைந்த முன்னாள் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அரசு பொது மருத்துவமனையில் இளைஞர்கள் சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்ட இரத்த வங்கி சார்பில் நடைபெற்ற இரத்த தான முகாமில் இதில் திருத்தணி சுற்றுவட்டார பகுதியிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். இரத்த தானம் செய்த இளைஞர்களுக்கு சான்றிதழ், ஆரஞ்சு சாத்துக்குடி ஜூஸ், கரும்பு ஜூஸ் வழங்கப்பட்டன. இந்த முகாமில் ஐம்பது யூனிட் இரத்த தானம் பெறப்பட்டதாக மாவட்ட இரத்த வங்கி மருத்துவர் தெரிவித்தார்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.